ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காலைல நான் தூங்கி எழுந்ததுலேருந்து தம்பி ஸ்கூலுக்கு போகிற வரைக்கும் எனக்கு வீட்டில் வந்து வேலை அதிகமாக தான் இருக்கும். ஸ்கூல் போனதுக்கப்புறமாட்டி எனக்கு வீட்டில் வந்து வேலைலாம் இருக்காது. நான் தம்பி ஸ்கூலுக்கு போகிறதுக்கு முன்னாடி காலைல எழுந்ததுலேருந்து தம்பி ஸ்கூலுக்கு போகிற முன்னாடி வரைக்கும் என்னென்ன வேலை பார்த்தேன், தம்பி எப்படி அனுப்பி விட்டேன் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டு பக்கத்தில் வந்து மேரேஜ், அதனால தான் ரேடியோ வச்சுருக்காங்க. நான் வாய்ஸ் கொடுக்குறதுலேயே வந்து ரேடியோ சவுண்டு கேட்கும். நானும் சத்தமாக தான் வாய்ஸ் கொடுக்குறேன். அதேமாரி அந்த ரேடியோ சவுண்டு எதாவது கேட்டுச்சு அப்படின்னா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் மேரேஜுங்கிறதுனால இன்றைக்கி ஃபுல்லாக ரேடியோ படிச்சுட்டே தான் இருக்கும். சரி, இதுக்காக நம்ம எப்படி வீடியோ அப்லோட் போடாமல் இருக்க முடியும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்து இன்றைக்கி தான் வீடியோ எடிட் பண்ணி அப்லோடும் போடுறேன். நான் காலைல எழுந்தோடனே வந்துட்டு சாப்பாடு தான் ரெடி பண்ணியிருந்தேன். ஒரு அடுப்பில் வந்து சாப்பாடு வச்சுட்டேன். இன்னொரு கடாயில் வந்து கொஞ்சம் காணி எண்ணெய் ஊற்றிட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு, சீரகம் எல்லாம் போட்டு பொரிஞ்சக்கப்புறமாட்டி பெரிய வெங்காயம் ஒன்று வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு கசகசா கொஞ்சம் காணி சேர்த்து நல்லா வதக்கினக்கப்புறமாட்டி இதை ஃபேனில் வந்து ஆற வச்சிடலாம். நான் வந்து ஒரு மிக்சரில் கொஞ்சம் காணி தேங்காய் வந்து துருவி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமாட்டி நம்ம ஃபேனில் ஆற வச்சுருப்போம்ல, அதையும் அதில் சேர்த்து நல்லா கொஞ்சம் காணி தண்ணி ஊற்றி நல்லா மையாக அரைச்சிக்கணும். ஒரு குக்கரில் கொஞ்சம் காணி எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்சக்கப்புறமாட்டி வெங்காயம் சேர்த்து அது கூட வந்து இஞ்சி வெள்ளைப்பூடும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. அப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. உப்பு போட்டு வதக்கிடுங்க, சீக்கிரம் வந்து தக்காளி வந்து வதங்கிரும். அப்புறம் இதில் ஒரு கால் ஸ்பூன் வந்து மஞ்சள் பொடி, ஒரு அரை ஸ்பூன் வந்து கறி மசால் பொடி, ஒரு ஸ்பூன் வத்தப்பொடி, ஒரு ஸ்பூன் மல்லிப்பொடி எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மசாலாவோட பச்சை வாசனை போனதுக்கப்புறமாட்டி நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல அந்த பேஸ்ட்டு, அதை இதில் சேர்த்துட்டு கொஞ்சம் கான் தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு கொதி வந்தக்கப்புறமாட்டி நான் வந்து இதில் ஒரு உருளைக்கிழங்கு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு உருளைக்கிழங்கு வேண்டாம் அப்படின்னா வெறும் பட்டாணி மட்டும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து பட்டாணி வந்து நேற்று நைட்டே வந்து ஊற வச்சுருந்தேன். இதை வந்து விசில் போட்டு ஆல்ரெடி வைக்கல. ஊற போட்டதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த குக்கரில் அப்படியே நான் சேர்க்குறேன். உருளைக்கிழங்கு இந்த பட்டாணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி உருளைக்கிழங்கு பட்டாணி குழம்பு தான் ரெடி பண்ண போகிறேன். ஆனால் தண்ணி கொஞ்சம் அதிகமாகவே ஊற்றிக்கிட்டே நீங்கள் வந்து கூட்டுமாக ரெடி பண்ண போகிறீங்க அப்படின்னா தண்ணியை கம்மியாக சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஃபஸ்ட்டு தக்காளி வதக்கும் போது உப்பு போடலை, இப்போ தான் உப்பு போட்டு உப்பு போட்டு மூடி போட்டு ஒரு மூணு விசில் வந்தக்கப்புறமாட்டி நீங்கள் ஆஃப் பண்ணிடுங்க. விசில் போனக்கப்புறமாட்டி நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு பட்டாணி குழம்பு வந்து சூப்பராகிரும். நான் வந்து தண்ணி கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. உங்களுக்கு வேணால் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நீங்கள் கொதிக்க விட்டீங்க அப்படின்னா சரியாக போயிடும். லாஸ்ட்டாக கொத்தமல்லி இலை தூவிட்டு இறக்கி வைங்க, சூப்பராக இருக்கும். என்னோட கொத்தமல்லி இலை வந்து காலியாக போயிருச்சு, கடையும் பக்கத்தில் திறக்கல, அதனால் நான் அப்படியே வந்து இறக்கி வச்சிட்டேன்.
வீட்டில் ரெண்டு கேரட் அப்படியே இருந்தது, போன வாரம் வாங்கினது. சரி அதை துருவி பொரியல் மாதிரி ரெடி பண்ணிடலாம் அப்படின்ட்டு கேரட்டை ஃபஸ்ட்டு துருவி எடுத்து வச்சுக்கிட்டேன். ஒரு கடாயில் கொஞ்சம் காணி எண்ணெய் ஊற்றி கடுகு கருவேப்பிலை போட்டு பொரிஞ்சதுக்கப்புறமாட்டி வெங்காயம் பச்சை மிளகா போட்டு உப்பு போட்டு நல்லா வதக்கிட்டு, வெங்காயம் நல்லா வதங்கினக்கப்புறமாட்டி நம்ம துருவி வச்சுருக்கோம்ல கேரட்டை அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு லைட்டாக தண்ணி தெளித்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம மூடி வச்சோம் அப்படின்னா கேரட் வந்து சீக்கிரமாக வெந்துடும். அது வெந்தக்கப்புறமாட்டி கடைசியாக வந்து தேங்காய் வந்து துருவியோ இல்லை அரைச்சோ அதில் லைட்டாக தூவி விட்டோம் அப்படின்னா கேரட் பொரியல் வந்து சூப்பராக இருக்கும். இதான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் காலை சாப்பாடு மதிய சாப்பாடு ரெண்டுமே இதான். சாதமும் பட்டாணி குழம்புமே சூப்பராக தான் இருக்கும். கேரட் போன வாரம் வாங்கினது அப்படியே இருக்குங்கிறனால தான் இன்றைக்கி வந்து கேரட் பொரியல் ரெடி பண்ணியிருந்தேன். என் ஹஸ்பண்ட் வந்து காலைல சாப்பிட்டாங்க. அவங்களுக்கு டிஃபன் பாக்ஸ்லேயும் ஃபுல்லாகவே வந்து பேக் பண்ணி வச்சுட்டு நான் பேக் பண்ணிகிட்டு இருக்கும்போது தம்பி வந்து நான் தான் மூடுவேன்னு சொல்லிட்டு பக்கத்தில் உட்காந்து அவன் தான் எல்லாத்துக்குமே மூடிட்டு இருந்தான். என் ஹஸ்பண்ட் வந்து ரெடி ஆகிட்டு ஆஃபீஸ் போயிட்டாங்க. அதுக்கப்புறமாட்டி தம்பியை குளிக்க வச்சு சாப்பாடு ஊட்டிட்டு அவனை ரெடி பண்ணி விட்டுட்டேன். அவனும் நானும் மட்டும் வீட்டில் இருந்தோம் அப்படின்னா சேட்டை பண்ணாமல் எல்லாமே கொடுப்பா. தலை சீறதுக்கு ரெடி பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே தம்பி வந்து சமத்தா கொடுப்பான். ஆனால் இதே இது எங்கள் அம்மா வந்திருந்தாங்க அப்படின்னா ரொம்ப சேட்டை பண்ண ஆரம்பிச்சிருவான். அன்னைக்கு அப்படி தான் காலைல ரொம்ப சேட்டை பண்ணிகிட்டே தான் இருந்தான். ஒரு வழியாக அவனை ரெடி பண்ணி விட்டுட்டு ஸ்கூல் கிளப்பி ஸ்கூலில் கொண்டு போய் விட்டுட்டு ஸ்கூலில் அவனை விட்டுட்டு வந்ததுக்கப்புறமாட்டு தான் நான் வீடெல்லாம் தூத்து தொடச்சிட்டு பாத்திரத்தெல்லாம் கழுவிட்டு சாப்பிடணும். இதுதான் டெய்லி காலைல என்னோடய ரொட்டீனாக இருக்கும்.